ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன். நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவை கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். அங்க யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிக்கிறார் பாருங்கன்னா, யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசன மாதிரியே தெரிகிறார் பாக்குறதுக்கு எனக்கு. இவர் தான் மதுரை எம்பி வெங்கடேசன மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை புடிச்சிட்டு ஒரு மேயர் கையில செங்கோலை புடிச்சிட்டு நிக்கிறார் பாருங்க. அவரு பிடிஆர் அண்ணன், அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர், மேயர்லாம் அது செங்கோல் மாதிரி இருக்கானா இல்ல குச்சி மாதிரி இருக்கா? அது செங்கோல் மாதிரி இருக்கு. நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தடிமால் இல்ல. இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்துல போய் வீரவசனம் பேசிட்டு இருக்கார். செங்கோல் என்றால் பெண்களை அந்த புறத்திலே அடிமைப்படுத்துவது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா? நான் தரைக்குறைவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது. உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமிகு எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை பத்தி புதுசா ஒரு லாஜிக், நீங்க வேற எதனா வேணாலும் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பங்கேற்றிருக்கிறீங்க, அதுல ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அப்ப நீங்க செங்கோலை கையில பிடிக்கலாம், அது தப்பு இல்ல. ஆனா இதே பாராளுமன்றத்துல நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு. இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை. இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்திருக்காங்க. பத்து குறள் செங்கோலுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து திருவள்ளுவர்